வணக்கம் நண்பர்களே. அதாவது அடித்தா கேட்க யாரும் இல்லை அனாதை நாயே அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குது. இந்த ஃபேக் ஐடி வந்து கேட்குறதுக்கு யாரும் இல்லை அப்படின்ட்டு நினச்சா நான் ஒரு வீடியோ போட்டேன். அதை பார்த்துட்டு நான் வரேன், அந்த ஃபேக் ஐடியா நல்ல ஐடியா யார் என்னன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்காக வரேன், கிரைமில் போய் பார்த்துடலாம், இந்த ஜனதா ஜோசப்பு அப்படிங்கிற பார்த்துடலாம் அப்படின்ட்டு. அவர் பெரிய ஆள் தான், அவர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. உடனே வந்து எனக்கு வந்து கமெண்டில் போட்டு அந்த அவருக்கு அந்த ஜனதா ஜோசப்பு அந்த ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறா, அவருக்கு வந்து போட்டு மரியாதை பேசுங்க நண்பரே, மரியாதை குறைவாக பேசாதீங்க, இவங்க வந்து இப்போ தான் வளர்ந்து வர்றாங்க, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு அவருக்கு கமெண்ட் செக்ஷன் போட்டு வச்சுருக்கிறாரு. நான் ஒரு வாட்டி பேசினேன் இன்றைக்கி. மீண்டும் மீண்டும் ஜனதா ஜோசப் சொல்லிக்கிறேன், இதோ நிறுத்திக்கிறேன் நண்பா. இதுக்கு மேலே நீங்கள் அதாவது ஃபைனல் வார்னிங் சொல்கிறேன், இதுக்கு மேலே சரி நானும் வந்து மறப்போம் மன்னிப்போன்னு விட்றேன், சரி நான் தப்பு தவறு பண்ணாலும் அப்படின்னு விட்றேன். இதுக்கு மேலே வந்து எனக்கு பேட் கமெண்ட் போட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நீ நினச்சிட்டு இருக்கிற இது அதாவது அடித்து போட்டால் கேட்குறதுக்கு யாரும் இல்லை அனாதை நாய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற, நான் அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கிறேன். நீ மட்டும் கையில் கிடச்சின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதுக்கு மேலே என்ற சேனலுக்கு வந்து ஒரு கமெண்ட் செக்ஷனில் நீ வந்தீங்கன்னா மெட்டில் எனக்கு ஆள் இருக்கு நண்பா.